பிரதமர் மீது வழக்கு பதியப்பட்டு 30 நாளில் பதவி இறக்குற ஒரு கில்லாடி அதிகாரி இந்த தமிழ்நாட்டிலையோ இல்லை இந்திய திருநாட்டில் இருக்கிறான்னா நான்லாம் வந்து தொழிலை விட்டுட்டு அப்படியே வந்து விழுந்துட்டு போயிடுவேன். கலைஞர் அவர்களுக்கு வந்து ஒரு விஷயத்தில் போய் அதில் உள்ள மாட்டிக்காமல் திருப்பி வர கலை தெரிந்தவர், அதனால தான் அவர் கலைஞர். அதை எல்லாரும் ட்ரை பண்ணாங்கன்னா மாட்டிக்குவாங்க.
விஜய் வந்து ஒரு பெரிய ஸ்பாய்லரா இருப்பாரு அப்படிங்கிற பட்சத்துல எந்த கூட்டணிக்கு அது ஆதாயமா போகலாம்?
அதிமுகவுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் 21% வந்து மினிமம் கடைசியாக பாட்டமில் போய் நிற்கிது அந்த கட்சி இன்னைக்கு. அதில் 21% கீழே போகிறதுக்கு சாத்தியம் இல்லை. தொடர்ந்து 5 வருஷம் இருந்துட்டுலாம் வந்து அதை விட ஓட்டு போகிற அளவுக்குலாம் வந்து இந்த ஆட்சியில் வந்து பெரிய திட்டங்கள் பார்த்தா ரெண்டே திட்டம் தான். ஒன்று மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்குறது, இன்னொன்று இலவச திட்டம். அதை தாண்டி இந்த நான் முதல்வன், அப்புறம் பெண்களுக்கு வந்து இந்த முன்னுரிமை கொடுக்குற மாதிரி எல்லாம் நானும் போய் கேட்குறேன், விஜய் விஜய்ன்றாங்க. அப்போது திட்டத்தை இங்கே அனுபவிச்சுட்டு விஜய்க்கு போடுறதுக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட சிறுபான்மையினர் நிறைய பேர் கிறிஸ்துவர்கள் விஜய்க்கு ஆதரவான நிலைப்பாடில் இருக்கிறாங்க. அவங்க அவங்கள ஒரு ஆளாக பார்க்குறாங்க. அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இருக்கவங்க விஜய் அண்ணா உருகுறாங்க. இப்போ உசிலம்பட்டிலேயோ ஆண்டிப்பட்டிலேயோ போயிட்டு விஜய் அப்படின்னா யாருப்பா விஜயகாந்தான்னு கேட்பாங்க. periyar அவர்களுக்கு வந்து வாக்கு பெருசாக கிடையாது. இந்த உண்மை தெரிந்தவர் அறிஞர் அண்ணா. அதனால தான் அண்ணா என்ன பண்ணார்னா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னார், கடவுள் இல்லைன்னு சொல்லலை.
மூத்த பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள், அவர் இன்னைக்கு நம்மிடையே இணைந்திருக்கார். அரசியல்ல இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பத்தி அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
சார், இந்த ஆணவ கொலைக்கு தனி சட்டம் வந்து ஏன் கொண்டு வர தயங்குறாங்க சார் திமுக?
அதாவதுங்க, நீங்கள் தனி சட்டம் ஒன்று கொண்டு வரீங்க அப்படின்னா சிறுபான்மையினருக்கு அது வந்து குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு அது ஒரு பாதுகாப்பாக வரும். பாதுகாப்பாக வரும்போது என்னென்னா, இங்கே ஆல்ரெடி மேல் சாதிய பிரச்சனைகள் ஒரு சில இடத்துலலாம், ஒரு குறிப்பாக தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா அந்த அந்த பிரச்சனை வந்து வேரூன்றி இருக்குது. ஆல்ரெடி இருக்கிற சட்டமே வந்து போதிய பாதுகாப்பு கொடுக்குது. அதாவது ஒரு கொலையாகட்டும் இல்லை ஒரு கொள்ளையாகட்டும், எதுவோ ஒரு குற்றம் அப்படின்னா அந்த குற்றத்தை வந்து தடுப்பதற்கோ இல்லை தண்டனை பெற்று தருவதற்கோ சட்டத்திட்டங்கள் இருக்குது. ஏன் இவங்க ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு புதுசாக ஒரு சட்டம் கேட்குறாங்கன்னா காப்பாற்றி கொள்றதுக்கு திசை மடைமாற்றம். அது இப்போது புதுசாக சட்டம் போட்டுட்டு அதே காவல்துறை கைது செய்யலை, இல்லை அதே முதலமைச்சர் மௌனியாக இருந்தால் என்ன பயன்?
சட்டம் போதிய அளவு இருக்குது. நான் சட்டம் படித்த மாணவனாக சொல்கிறேன், சட்டம் வந்து போதிய அளவு இருக்குது. இங்கே பிரச்சனை என்னன்னா உடனடியே கைது, உடனடி விசாரணை, அதற்கு உடனடி தீர்ப்பு, தண்டனை அப்படின்றது போகிறதில்ல. வழக்கு நிலுவையில் போகிறது அரசியல் காரணங்களால். இப்போ நீங்கள் ஒரு சட்டத்தை ஒன்று கொண்டு வந்துட்டா எல்லா பிரச்சனையும் போகும், அது வந்து மடைமாற்றம் பண்ணுறது. அந்த அஜித்குமார் விஷயத்துலையோ இல்லை கவின் விஷயத்துலையோ நீங்கள் ஏன் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கல, உடனடியாக பதில் சொல்லுன்றதா அதுக்கு புரிதல் பார்வை. இப்போ கிட்டத்தட்ட இப்போ முதலமைச்சர் மீதும் பிரதமர் மீதும் வந்து அவங்க வந்து இன்னொரு சட்டம் இப்போ கொண்டு வந்தார் ஐயா அமித்ஷா. இதுவும் என்ன கேட்டால் ஏமாத்து வேலை. எதுக்கு ஏமாத்து வேலைன்னா, எலெக்ஷன் கமிஷன் வந்து ஓட்டு திருடிட்டாங்கன்னு ராகுல் காந்தி ஒரு சைடு பிரச்சாரம் பண்ணுறாரு. அதை மறைக்கிறதுக்கு செய்தியை திருப்புறதுக்கு உண்டான வேலை. நீங்கள் சொல்லுங்கள், மனசாட்சியோட மக்கள் பார்க்குறாங்க. பிரதமர் மீது வழக்கு பதியப்பட்டு 30 நாளில் பதவி இறக்குற ஒரு கில்லாடி அதிகாரி இந்த தமிழ்நாட்டிலையோ இல்லை இந்திய திருநாட்டில் இருக்கிறான்னா நான்லாம் வந்து தொழிலை விட்டுட்டு அப்படியே வந்து விழுந்துட்டு போயிடுவேன். இல்லை ஒரு வழக்கறிஞர் இந்த கேஸை எடுத்து, இல்லை ஒரு நீதியரசர் 30 நாளில் நீ பாரு, பிரதமராரு யாரா வேணாரு, எல்லாரும் எங்கள் ஐயா நீதியரசர் குண்ணா மாதிரியா இருப்பாங்க இல்லையே. இங்கே வந்து எல்லாமே விலை போயிட்டு இருக்குது.
சார், 30% எம்பிஸ் வந்து கிரிமினல் ரெக்கார்ட்ஸோட இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு டேட்டா இன்னைக்கு வந்து வந்திருக்கு ஒரு பத்திரிகையில. இப்போ இதை எப்படி பார்க்கறது நம்ம?
எப்படி பார்க்குறேன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரதமர், இன்றைக்கி இருக்கக்கூடிய ஐயா முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், இது போன்ற சிறந்த மாண்புமிகு பொதுமக்கள், அந்த அமைச்சர் பெருமக்கள் தான் பதில் சொல்லணும். எந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு
இல்ல, பிஜேபியில இருக்கிற நிறைய எம்பிஸ் மேலேயே வந்து கிரிமினல் சார்ஜஸ் நிறைய இருக்குன்றது.
இல்லை, பிஜேபி மேலே வந்து கிரிமினல் சார்ஜஸ் இருந்தாலும் நாங்கள் உஜாலா போட்டு தொடச்சி க்ளீன் ஆக்கிடுவோம், வெள்ளையாகிடுவீங்க. நீங்கள் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட் ஆகிடுவீங்க. அது பிஜேபி வந்து அப்பழுக்கற்ற கட்சி. இப்போ நம்ம இங்கே திமுக எடுத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்களை என்ன விமர்சனம் பண்ணார் இன்றைய முதல்வர். அயோக்கியன், அவர் ஒரு மோசமான அரசியல்வாதி, அவர் நல்லவர் இல்லை, ஊழல்வாதி அப்படியெல்லாம் பேசினார். இன்றைக்கி அந்த செந்தில் பாலாஜி உங்களுக்கு வந்து முக்கியம். அதாவது நேரு அவர்களுக்கோ இல்லை ஐயா கோசிமணி வகேரால இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியன் அவர்களுக்கோ கொடுக்கப்படாத முக்கியத்துவம் இன்றைக்கி வந்து சேகர் பாபுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் கொடுக்குறீங்க. ஏன் கொடுக்குறீங்க? இவங்களுக்கு கொள்கையில் குறையா, கோட்பாடில் குறையா, இல்லை இவங்க உங்கள் கட்சியை விட்டு வேற்று கட்சிக்கு போகக்கூடிய தன்மை படைத்தவர்களா, இல்லை அதிமுகலேருந்து வரல அதனால் இவர்களுக்கு முக்கியத்துவம் கம்மியாக இருக்கீங்களா? அதிமுகலேருந்து வந்த திமுக அமைச்சர்களுக்கு அதிக முக்கியத்துவம், ஈவாவில் உட்பட. ஆனால் திமுகலேயே தொடர்ந்து கலைஞர் காலத்தில், தொடர்ந்து ஸ்டாலின் அவர்கள் இளமை காலத்தில் இருந்து இன்றைக்கி உதயநிதி ஸ்டாலின் அரசியல் பண்ணும்போது இருக்கிறவங்களுக்கு உண்டான முக்கியத்துவம் இல்லை. கொள்கை நிறைய பேசுகிற கட்சி, இவங்களுக்கு கொள்கை கம்மியாக அப்படின்னா கிடையாது. இது ஒரு சைடு பிரச்சனை. இன்னொரு சைடு ஐயா திருச்சி சிவா போன்றவர்கள் புத்திசாலித்தனமானவர், அறிவுக்கு நான் வந்து அவரோட பேச்சுக்கு நான் அடிமை, தமிழ் பேச்சுக்கு. அதுக்குன்ட்டு வந்து எங்கள் ஐயா காமராஜருக்கு வந்து ஏசி போட்டு கொடுத்ததெல்லாம் என்னங்க?
ஏசி வாங்கி கொடுத்தாரு.
யாரை போய் எது கூட போய் சேர்க்குறீங்க?
அவர் என்ன வாழ்க்கை வாழ்ந்தார், எல்லாத்தையும் கொடுத்துட்டு இல்லை போனார். செருப்பு நான் அந்த அவரோட அந்த விருதுநகர் வீட்டுக்கு போயிட்டு 2 மணி நேரம் நான் செலவு பண்ணியிருக்கிறேன். அதாவது அந்த செருப்பு பார்த்திங்கன்னா கிராமத்தானோட செருப்பு எப்படி இருக்கும், அந்த மண்ணு கரையெல்லாம் ஒட்டி இந்த மாதிரி ஒரு செருப்பை வந்துட்டு ஜெர்மனிலேருந்து வந்தாலும் அதே செருப்பு தான், ராணி லண்டனுக்கு போனப்பவும் அதே தான். தச்ச கோட்டை வெளிநாட்டில் குளிர் இருந்தப்பவும் போடாமல் கதர் சட்டையிலே சுற்றிட்டு வந்தவர். ஆடம்பரம்னா என்னன்னு தெரியாது ஐயாக்கு. நட பாருங்க எப்படி இருக்கும். அப்படி ஒரு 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 தமிழ் மகனை போயிட்டு நீங்கள் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லிட்டு அதை அப்புறம் நியாயம் வேறப்படுத்துறது. தெரியாமல் பேசிட்டாங்க, மன்னிப்பு இதோட விட்டுருங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதில் கூட பாருங்க, கிட்டத்தட்ட 48 மணி நேரம். நல்ல வேளை ஐயா செல்வ பெருந்தகை மாதிரி ஒரு ஆள் தமிழகத்தில் காங்கிரஸ் தலைவராக இருக்கிற காரணத்தினால அந்த பிரச்சனை பெருசாகல.
சார், அது அவரா வந்து தன்னிச்சையா பேசியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
தெரியாமல் பேசியிருப்பார், தெரியாமல் பேசிட்டார். கலைஞர் ஒரு காலத்தில் சொல்லியிருப்பார். கலைஞர் அவர்களுக்கு வந்து ஒரு விஷயத்தில் போய் அதில் உள்ள மாட்டிக்காமல் திருப்பி வர கலை தெரிந்தவர். அதனால தான் அவர் கலைஞர். அதை எல்லாரும் ட்ரை பண்ணாங்கன்னா மாட்டிக்குவாங்க. ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படித்தார், ராமர் தலைக்கு இவ்வளோ வேலைன்னு சொல்ல முடியும். அந்த பிரச்சனையை இந்துத்துவ பிரச்சனையாவோ இல்லை இந்துக்கள் வாக்குகள் மாறாமல் தவிர்க்கிறதும் கலைஞருக்கு தெரியும். இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதி நீங்கள் அதை பண்ணீங்கன்னா மார்க் my words தோற்று போவீங்க தேர்தலில். அவரோட சிந்தனை வேற, அவரோட எண்ணோட்டம் வேற, அன்றைய கால அரசியல் வேற. அன்னைக்கு இருந்த பாஜக வாஜ்பாய் தலைமையில் இருந்த பாஜக, இன்னைக்கு இருக்கிற பாஜக அமித்ஷா மோடி தலைமையில் இருக்கு.
மோடி.
ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ திமுக எப்படி கலைஞர் திமுகவோட தன்மை வேறோ, இன்னைக்கு ஐயா உதயநிதி ஸ்டாலின் தலைமையிலோ இல்லை ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற திமுகவோட தன்மை வேறு. அன்னைக்கு கோசிமணி அன்னைக்குன்னா கான்ட்ராக்டர் சுற்றி அவரை பார்த்துருப்பீங்களா? கிடையாது. அன்னைக்கு வந்து மொழி போராட்ட தியாகிகளை பற்றி பேசுறது, தமிழ் உணர்வுகள் இருக்கிறது, அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 அதுக்கப்புறமா இன்னைக்கு அதிமுகவில் இருந்த அதே கான்ட்ராக்டர்கள் தானே திமுகவுக்கும் சாதகமாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் எம்ஜிஆர் காலத்தில் இருந்த அதிமுக வேறு, இன்னைக்கு edappadi பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக வேறு. அது வந்து அந்த அதிமுக தொண்டர்களோட தன்மை வேற, இன்னைக்கு இருக்கிறவங்களோட தன்மை வேற.
சார், இது கிட்டத்தட்ட வந்து விஜய் அவர்கள் சொன்ன ஒரு கருத்தோட இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன்.
இல்லை விஜய், ஐயோ விஜய்
அதாவது அப்போ எம்ஜிஆர் கிட்ட இருந்த கட்சி இப்ப யார்கிட்ட இருக்குது பாருங்க அப்படின்னு சொன்னது, லைட்டர் சென்ஸ்ல சொன்னேன் அப்படின்னு அவர் சொன்னது. இன்னொன்னு, இப்ப இருக்கிற போட்டி வந்து டிவிகே வெர்சஸ் dmk அப்படின்னு அவர் தெளிவா சொன்னாரு.
ம் ம்
அப்ப ஏடிஎம்கே ஒண்ணுமே இல்லை அப்படி, அதை நீங்க வந்து உங்க பேச்சுல முதலே உடைச்சிட்டீங்க. அப்படி கிடையாது, 3வது 4வது இடத்துக்கு வேணா வந்து அப்படி போகலாம் அப்படின்றது உங்களோட கருத்தா இருந்தது.
ம்
ஆனா விஜய் வந்து ஒரு பெரிய ஸ்பாய்லரா இருப்பாரு அப்படிங்கிற பட்சத்துல எந்த கூட்டணிக்கு அது ஆதாயமா போகலாம்?
இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த கேள்விக்கு நீங்கள் கரெக்டாக பதில் தெரிஞ்சுட்டா நீங்கள் தான் அடுத்த பிரசாந்த் கிஷோர். 100 கோடி ரூபா வியாபாரம் நமக்கு கன்ஃபார்ம். அதிலிருந்து ஆரம்பிக்கிறேன். என்னென்னா, ஃபஸ்ட்டு என்ன நினச்சோம் அப்படின்னா, நான் உட்பட நிறைய பேர் இந்த மாதிரி தரவுகள்லாம் இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க. முதல்ல மேலிருந்து பார்க்கும்போது அது வந்து திமுகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு. என்ன காரணம்னா, திமுக எதிர்ப்புன்றது தான் அதிமுகவோட வாக்கு. அதிமுகன்ற ஒரு கட்சியே திமுக எதிர்ப்பு, கலைஞர் கருணாநிதி அவர் குடும்பம் அதை எதிர்க்கிறதா எங்களோட ஒரே கொள்கை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், லைட்டாக அண்ணா பற்றி பேசிக்குவோம், தேவைப்பட்டால் எப்போனாச்சும் periyar. இதுதான் அவங்களுக்கு பெரிய கொள்கைலாம் கிடையாது. திமுக எதெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்கள நல்லா பேச விட்டு இது தப்பு, இது மக்கள் எதிரானது, இதை நாங்கள் எதிர்க்கிறோம், இதுதான் அதிமுக. அவ்வளோதான். அவங்க சிலபஸில் வந்து பெருசாக போட்டு நீங்கள் புக்கு திறந்து ராப்பகலாக உட்காந்து எழுதுறது அந்த கருத்தெல்லாம் கிடையாது. திமுக எதை சொன்னாலும் அதை எதிர்த்துட்டு மக்கள்கிட்ட போய் அதை பிரச்சாரம் பண்ணணும், அது அதிமுக. அப்போ விஜய் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, திமுக வந்து ஒரு கெட்ட கட்சி, திமுக வந்து ஒரு தீய சக்தின்ற மாதிரி கிட்டத்தட்ட எம்ஜிஆர் என்ன சொன்னாரோ அதே தான் சொல்கிறாரு. அப்போது அந்த தொண்டர் எம்ஜிஆர் கொண்டு வந்த அந்த ரெட்டலை சின்னத்துக்கு திருப்பி அந்த மக்களோ இல்லை அவங்க ஃபாலோவர்ஸ் போய் ஓட்டு போடுவாங்களா, இல்லை சின்னமே என்னன்னு தெரியாத புதுசாக வந்த விஜய்க்கு போய் போடுவாங்களா? அப்போ அங்கே ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படுத்துறாரு. ஃபஸ்ட்டு கன்ஃபியூஷனை யாருக்கு ஏற்படுத்துறாருன்னா திமுகவோட எதிர்ப்பு வாக்குகளுக்கு பண்ணுறாரு. இது ஒரு புரிதல். ரெண்டாவது புரிதல் என்னன்னா, திமுகவுக்கு உதயசூரியனில் ஓட்டு போட்டு பழக்கப்பட்ட கை திருப்பியும் அங்கே தான் போய் போடும். ஒரு சிலர் வந்து வாழ்நாள் பூரா சத்தியம் பண்ணியிருப்பான், எனக்கு இது பிடிக்கும், ஜெயிக்குது தோக்குது அப்புறம் நான் அங்கே தான் போடுவேன், இலையில போட்டால் இலையில தான் போடுவேன், சூரியனில் போட்டால் சூரியனில் தான் போடுவேன். டிசைடட் ஓட்டர்ஸ் கிட்டத்தட்ட 60 விழுக்காடு 70 விழுக்காடு டிசைடட் ஓட்டர்ஸ். மிச்சம் ஒரு 10% 15% ஓட்டையும் போட மாட்டாங்க. அவங்க வீட்டிலேயே நீங்கள் எடுத்துன்னு போய் இவிஎம் வச்சாலும் தூக்கமாக வருது, நாளைக்கு பார்த்துக்கலாம் ப்ரோ, அந்த மைண்ட் செட்டில் இருக்கவங்க. எதை பற்றியும் அரசியல் பற்றி கவலை இல்லை, நாடு எப்படி போனாலும் இல்லை. என்னென்னா அது வந்து அவங்களுக்கு வெறுப்பாகி போச்சு, அரசியல் மீது நம்பிக்கை இல்லை, அரசியலில் ஆர்வம் அவங்களுக்கு வரல. அது அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது, நம்ம இதில் எங்கேயுமே மக்களை குறை சொல்ல முடியாது. இது ஒரு 15% போயிடுச்சுங்கன்னா அப்போ உங்களுக்கு அந்த இதில் இருக்கிறதே 80% தான் மேக்ஸிமம். போலிங் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே 72 74 வந்து நல்ல போலிங், 65 68 வந்து ஆவரேஜ் போலிங். ஸோ நமக்கு 65 விழுக்காடுலேருந்து 73 74க்குள்ளே தான் போலிங்கே நடக்குது. அது பாராளுமன்ற தேர்தல்னாலும் சரி, சட்டமன்ற தேர்தல், வேறு 50 வருஷ வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா. அப்போது நான் திருப்பியும் மறுபடியும் ஒரு 80 விழுக்காடு வச்சிடுறேன். அதாவது 80 விழுக்காடு வந்து போலிங் ஆகும். ஏன் வருதுன்னா, விஜய் வந்து ஒரு மாசு ஹீரோ, நிறைய பேர் இளைஞர்கள்லாம் வந்து வழக்கமாக இளைஞர் ஃபேஸ்புக்கில் லைக் போட்டு போயிடுவாங்க, ஓட்டு போட மாட்டாங்க. இந்த இளைஞர்கள் வராங்க, ஓட்டு போடுறாங்க. 80%னா கூட நான் சொன்ன மாதிரி அதிமுகவுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் 21% வந்து மினிமம் கடைசியாக பாட்டமில் போய் நிற்கிது அந்த கட்சி இன்னைக்கு. அதில் 21% கீழே போகிறதுக்கு சாத்தியம் இல்லை. அது பேயடி, இதை விட மோசமாக 8 தோல்வி 7 தோல்வி பேயடி வாங்கி 21%.
சென்ற முறை தேர்தலில் அவ்வளவுதான் வாங்கினாங்க.
திமுக நல்லா பண்ணி 40% கூட்டணி எல்லாம் சேர்த்து 40, 44. இப்போது கூட்டணி அந்த ஆன்டி இன்கம்பன்சி அதெல்லாம் வச்சுட்டு அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு 30 வைங்க. ஏன்னா தொடர்ந்து 5 வருஷம் இருந்துட்டுலாம் வந்து அதை விட ஓட்டு போகிற அளவுக்குலாம் வந்து இந்த ஆட்சியில் வந்து பெரிய திட்டங்கள் பார்த்தா ரெண்டே திட்டம் தான். ஒன்று மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்குறது, இன்னொன்று இலவச திட்டம். அதை தாண்டி இந்த நான் முதல்வன், அப்புறம் பெண்களுக்கு வந்து இந்த முன்னுரிமை கொடுக்குற மாதிரி எல்லாம் நானும் போய் கேட்குறேன், விஜய் விஜய்ன்றாங்க. அப்போது திட்டத்தை இங்கே அனுபவிச்சுட்டு விஜய்க்கு போடுறதுக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு சைடு வந்து அதிமுக எதிர்ப்பு ஓட்டை அவர் எடுக்க பார்க்குறாரு, ஒரு சைடு திமுகவில் இருக்கக்கூடிய வாக்கியை எடுக்க பார்க்குறாரு. கிட்டத்தட்ட சிறுபான்மையினர் நிறைய பேர் கிறிஸ்துவர்கள் விஜய்க்கு ஆதரவான நிலைப்பாடில் இருக்கிறாங்க. அவங்க அவங்கள ஒரு ஆளாக பார்க்குறாங்க. அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இருக்கவங்க விஜய் அண்ணா உருகுறாங்க. இப்போது போன தேர்தலில் வந்து துப்புரவு தொழிலாளிகள் நிறைய பேர் வந்து திமுக ஓட்டு போட்டாங்க. அந்த திமுக இன்னைக்கு அவங்களுக்கு என்ன பண்ணுது, ஒரு வேலையை கூட நிரந்தரம் செய்யலை. என்ன வேலை? கலெக்டர் உத்தியோகமா? இல்லை, குப்பை ஆள்ற வேலை. வேலை வாய்ப்பு நாங்கள் உருவாக்குவோம், இத்தனை லட்சம் வேலைகள் உருவாக்குவோம், நாங்கள் முதலீட்டை ஈர்ப்போம், வேலை வாய்ப்பு பெருகும், இளைஞர்களுக்கு இது, அதெல்லாம் சொன்னீங்களே, கொள்கையில் இருக்குல்ல அதெல்லாம். அந்த கொள்கையை நடைமுறைப்படுத்துனீங்களா? இருக்கிற வேலையே காப்பாற்றாமல் தனியாருக்கு கொடுக்குறீங்க. அப்போ அதுக்கு தனியாரே ஆட்சி பண்ணிட்டு போகலாம், நீங்கள் எதுக்கு? இதை வந்து இன்றைக்கி விசிகாவால் கேட்க முடியல. கம்யூனிஸ்ட் தோழர்கள் ஓரளவுக்கு அவங்க மாண்பை காப்பாற்றிக்கிறாங்க ஏதோ போராட்டத்தில் பேசி. ஆனால் திருமாவளவனுக்கு அதில் எங்கே ஃபிக்ஸ் பண்ணுறது இல்லை. இந்த மக்கள் போன தேர்தலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் திமுக ஓட்டு போட்டவங்க. இப்போ அவங்களுக்கு மேபி அதிமுகவும் இதை தான் பண்ணுது. அதிமுகவும் எங்களுக்கு வந்து ஓர வஞ்சனை தான் பண்ணுது. அவங்க பீரியட்லையும் ப்ரைவேட்டைசேஷன்.
தொடங்கி வச்சவங்க தானே அவங்க.
இப்போ அவங்க விஜய்க்கு போய் போடுவாங்களே, இது யாரோட ஓட்டு? இது திமுகவோட ஓட்டு. இப்போ ஒரு சைடு அதிமுக ஓட்டையும் எடுத்துக்கிறாரு, ஒரு சைடு திமுக ஓட்டையும் எடுத்து. ஆனால் எவ்வளோ எடுத்தாலும் அதோட சதவீதம் என்பது 10 விழுக்காடுலேருந்து 14 விழுக்காடுக்கு மேலே போகாது இந்த சூழ்நிலைக்கு. ஏன்னா இவர் பண்ணக்கூடிய இந்த பங்களா அரசியலுக்கு இவ்வளோ தான் கிடைக்கும். விஜயகாந்த் அளவு இவர் வந்து போய் ரூரல் ஏரியாலலாம் அவ்வளோ பாப்புலர்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இப்போ உசிலம்பட்டிலேயே ஆண்டிப்பட்டிலேயே போயிட்டு விஜய் அப்படின்னா யாருப்பா விஜயகாந்த் தான் கேட்பாங்க. பாட்டிங்க கிட்ட போய் நீங்கள் கேளுங்க, கேட்பாங்க. அவங்கள பொறுத்தவரையிலும் ரெட்டலை. இதே இந்த சைடு நீங்கள் திருவாரூர் தஞ்சாவூரில் போயிட்டு கேட்டிங்கன்னா அது சூரியனுக்கு இல்லை கதிரேரிவால் சுற்றிகளுக்கு போட்டுருவோம், நாங்கள் விவசாயம் அப்படின்னு. அந்த விவசாயி பாக்கெட்டில் இன்றைக்கி எழுச்சி பயணத்துக்கு பிறகு edappadi பழனிசாமி அவர்கள் விவசாயிகள் மத்தியில் பாப்புலர் ஜாஸ்தியாக இருக்கார். அவருக்கு கொஞ்சம் பிரச்சனை புரியும்பா, விவசாயம்னா இஷ்யூஸை பேசுகிறாரு.
இஷ்யூஸை பேசுறாருன்ற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க சார்.
அவருக்கு வந்துட்டு கொள்கைலாம் பெருசாக சொல்ல தெரியாது. கரண்ட் பில் ஏறிச்சா இல்லையா சொல்லுங்கள், தண்ணி வரி குப்பைக்கு கூட வரி போட்டிங்க, குப்பைக்கு யாருன்னா அரசு வரி போடுவாங்க, இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடும். இப்போ பெண்கள்கிட்ட பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, தாலிக்கு தங்கம் போச்சு, அம்மா வந்து ஸ்கூட்டர் கொடுத்தாங்க, இன்றைக்கி அதுக்கெல்லாம் வழி இல்லை, லேப்டாப் மாணவர்களுக்கு கொடுத்தாங்க, அம்மா மிதிவண்டி சைக்கிள் கொடுத்தாங்க, பெண் பிள்ளைகள் நிறைய பேர் பள்ளிக்கூடம் போய் படித்தாங்க அப்படின்னு இதெல்லாம் சொல்லும்போது அம்மா உணவகம் கொடுத்தாங்க, ஆடு மாடு கோழி கொடுத்தோம் அப்படின்னு இந்த எதெல்லாம் உங்ககிட்ட இருந்து கையில இருந்து போச்சுன்னு சொல்லிட்டு edappadi பழனிசாமி வந்து அவர் வந்து ஒரு பெரிய வசீகரமான ஆள், அவர் வந்து நான் வந்து மாஸ் லீடர் அப்படிலாம் இல்லை. இதெல்லாம் அம்மா கொடுத்தாங்க. இன்றைக்கி அவர் ரெண்டு விஷயம் நம்புறாரு. ஒன்று, அம்மையார் ஜெயலலிதா பேரை சொல்லி அம்மாவோட திட்டங்களை திருப்பி நான் கொண்டு வருவேன், நீ 2000 மினி கிளினிக் போடுனீங்கன்னா நாங்கள் 4000 மினி கிளினிக் தரப்போன்னு சொல்லி சொல்கிறாரு. அது ஒரு சைடு பண்ணுறாரு. அதே மாதிரி என்ன சொல்கிறாருன்னா, இன்னொரு விஷயம், ரெட்டலை சின்னம், அந்த சின்னத்தை அவர் நம்புறாரு.
இது ரெண்டு தான் அவரோட இது. இப்போ இதே ஸ்டாலின் அவர்கள் ஐயா எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்னைக்கு நம்ம இந்த பேசுகிற நேரத்தில் நம்ம நன்றியோடு அவர் ஒரு விஷயம் பாராட்டணும். இன்னைக்கு 3 லட்சம் மாணவர்களுக்கு வந்து காலை சிற்றுண்டி, அந்த பிரச்சனை புரியுது. அதாவது கிராமப்புறங்களில் ஓரளவுக்கு அரசு பள்ளியில் போடுறோம், அரசு மானியம் பெறக்கூடிய பள்ளிகள் மாணவர்களுக்கு இல்லை. ரெண்டு பள்ளிக்கூடங்களுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஒரு 3 லட்சம் மாணவர்கள் குழந்தைகள் வந்து காலையில் பசியோடு போகுது, அது எப்படி படிக்கும்? அப்புறம் அவங்க அப்பா அம்மா வேலைக்கு இல்லை தினக்கூலிக்கு போயிடுறாங்க, இல்லை வேலைக்கு போகிறாங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடுனா பசியில் இருக்கிற குழந்தை எப்படி படிக்கும்? பசி இல்லாமல் படித்தாதான் படிப்பு வரும்னு சொல்லிட்டு சிந்திக்கிறார். இதற்கு வெதர் போட்டவர் ஐயா காமராஜர். அப்போ காமராஜர் காங்கிரஸ்காரர், திமுக ஒரு காலத்து அப்படி பார்க்கல. அந்த திட்டம் நல்ல திட்டம். கலைஞர் அதில் முட்டையை போடுறாரு, அம்மையார் ஜெயலலிதா அது கீரையும் பட்டாணியும் போடுறாங்க. இதற்கு வந்து முத்தாய்ப்பா வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து உங்களுக்கு சத்துணவு நாயகனே பேர். அப்போது ஒரு உணவு போடுற திட்டத்தில் இந்த திராவிட கட்சிகள் அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டாலும் இந்த ஒரு விஷயத்தை பொக்கிஷமாக பார்த்து கொண்டு போகிறாங்கல்ல.
தொடர்ச்சியா இருக்கு.
அப்போ அந்த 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 மாணவ சம இதெல்லாம் நடக்குது. ஐயா விஜய் அவர்கள் ரேம்பில் நடந்துட்டு அதுக்கப்புறமா எங்கன்னா பார்த்தீங்களா, எதனா வந்துச்சா? இப்போ இதில் எதனா ஓட்டம் இருக்குது, பல்லி விழுந்து சாவுது, இல்லை அந்த பணியாளர்கள் பற்றாக்குறை இருக்குது, இல்லை ஒரு சில மாணவர்கள் தான் அண்ணன் சீமான் அவர்கள் குறை சொல்வார். அப்போ நான் என்ன பார்க்குறேன்னா, அரசியலை ஒட்டி இவங்கெல்லாம் பயணம் செய்கிறாங்க. ஆனால் விஜய் அவர்கள் என்ன பண்ண போகிறார், வந்து வார்டு ப்ரோ அங்கிள்ன்றார். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு முதலமைச்சர், அந்த முதலமைச்சரையும் ஒரு பத்திரிகையாளரோ எதிர்கட்சியில் இருக்கவங்களோ இல்லை ஓட்டு போடுற மக்கள் விமர்சனம் பண்ணலாம். பட் அதில் குறைந்தபட்சம் ஒரு நாகரிக தன்மை இருக்கணும் இல்லைங்களா?
நாகரீகம்.
அவரை போய் வாட் அங்கிள்னா என்ன, நீங்கள் என்ன இது சம்பந்தம் பேச போயிருக்கிறீங்க அந்த வீட்டுக்கு, என்ன வார்த்தை அது? இதை பார்க்கும்போது மற்ற வட இந்தியாவில் இருக்கிறவர்களோ இல்லை மற்ற நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களோ மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்க, என்னப்பா தமிழ்நாட்டில் முதலமைச்சரை போய் ஒருத்தன் அங்கிள் சொல்லி கிண்டல் பண்ணுறான், நக்கல் பண்ணுறான். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எதிருங்க, தீர்க்கமாக எதிருங்க. நீங்கள் வந்து அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க இந்த தப்பு பண்ணுறாங்க, இல்லை அவருக்கு வேண்டப்பட்ட அமைச்சர்கள் வந்து நேற்று கூட நேரு அவர்களை பற்றி பேசும்போது edappadi பழனிசாமி அவர்கள் அங்கே ஏக்கரா கணக்கில் இடத்த மடக்கி ஒரு எடுத்திருக்கிறாரு, இதை ஆட்சிக்கு வந்து விசாரித்து அந்த இடம் மீட்டு திருப்பி கொடுக்கப்படும், அந்த அந்த ட்ரஸ்ட்டுக்கோ அந்த சேரிட்டிஸ்க்கோ கோயில் இடம் அது மாதிரி எடுத்திருந்தா அதை மீட்டு கொடுப்போன்றார். அதை மாதிரி தரவுகள் எடுத்து நீங்கள் அப்படி பேசுங்க. இல்லை உங்களுக்கு வந்து ஐயா edappadi பழனிசாமி அவர்களை நீங்கள் விமர்சனம் பண்ணணும், கிண்டல் பண்ணணும்னா தரவுகளோட பேசுங்க. 8 தேர்தலில் நின்னீங்க, தோத்துட்டீங்க, இந்த அது வந்து ஒரு பாயிண்ட் பை பாயிண்ட்டாக அடுக்கணும். சும்மா பொத்தாம் பொதுவாக 35 நிமிஷம் ஷூட்டிங் மாதிரி போகிறீங்க. அங்கே வரவங்களும் வந்து நீங்கள் கரெக்டாக கேட்டீங்க, அந்த தொண்டர்கள் இந்த தொண்டர்கள், திமுக தொண்டர்களுக்கும் அண்ணா திமுக தொண்டர்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த 2 தொண்டர்களுக்கும் தவெக தொண்டர்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் தவெக தொண்டர்கள்னு எடுத்துக்க மாட்டேன், இன்னமும் ஃபேன்ஸ் தான். சேரு நீங்கள் திமுக கூட்டத்தில் எடுத்துங்க, சேரு டியூப்லைட்லாம் யாரும் எடுத்துன்னு போகிறது கிடையாது. அண்ணா திமுக கூட்டத்துலேயும் வந்து சேரெல்லாம் யாரும் போட்டு உடைக்கிறதில்ல. சீமான் அவர்கள் கூட்டத்தில் கூட்டம் போட்ட இடத்துல குப்பையை அள்ளி குப்பை தொட்டியில் போட்டு போகிறாங்க. இப்படி இருக்கும்போது புதுசாக நீங்கள் வந்துட்டு ஏறாத ஏறாதனா கம்பியில் ஏறி நிற்கிறாங்க. அங்கேருந்து தாவுறது மரத்தில் ஏதோ உழுந்து கை கால் உடஞ்சா விஜய்க்கு தானே கெட்ட பேர், ஒரு உயிர் போயிடுச்சு. நீங்கள் மற்ற மாநாடுல கூட்டத்தில் உயிர் சேதம் என்பது இல்லை உயிருக்கு உத்தரவாதம் அந்த அந்த பிரச்சனைலாம் இல்லை. தொண்டனை வந்த தொண்டனை கிரீஸு போட்டு யாருன்னா வர விடாமல் பண்ணி மாநாடு பார்த்துருக்கீங்களா?
அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த அரசியலை நீங்கள் எடுத்துக்கிறீங்க, ஏற்றுக்கிறீங்கன்னா, சரி நான் என்ன சொல்கிறேன்னா, விஜய் அவர்கள் ஓட்டு வாங்க மாட்டார், விஜய் முதலமைச்சர் ஆகவே முடியாதுன்னு சொல்கிறதுக்கு நான் ஜோசியக்காரன் கிடையாது. மேபி 2031 அவருக்கு வாய்ப்பு இருக்கலாம். வந்த மொதல் படத்தில் 100 கோடி ரூபா சம்பளம் வாங்கின ஹீரோ இருக்காங்களா? இல்லை இப்படி எடுத்துக்கோங்க, ஐயா edappadi பழனிசாமி ஹீரோவான்னு நடிக்கிறாரு, அந்த படம் பாகுபலி மாதிரி ஓடுமா? இல்லை ஸ்டாலின் அவர்கள் ஷாலின் டெம்பிள் மாதிரி ஒரு ஆக்ஷன் மூவி பண்ணுறாரு, ஜாக்கி ஜான் மாதிரி ஸ்டண்ட்டு பண்ண, அந்த படம் ஓடுமா? இல்லை அது படம் வருமா? அப்படி அப்போது இதுதானே எடுத்துக்காட்டு. ஆனால் அவங்க படம் நடிச்சா அது ஹிட் ஆகாது, ஓடாது. ஆனால் நீங்கள் அரசியல் வந்து பண்ண உடனே முதலமைச்சர் ஆகிடுவீங்க. எப்போ? ஒரே தேர்தலில் 1.5 வருஷம் அந்த கட்சிக்கு வயசு. கொள்கை என்னன்னு கேட்டால் தெரியல. அங்கே போய் கேட்குறாங்க, உங்கள் கொள்கை தலைவர்கள்லாம் யார் அப்படின்னும் போது ஒரு அம்மா ஜான்சி ராணி இருந்தது. அப்புறம் பக்கத்தில் இருக்கவங்க இல்லைம்மா வேலு நாச்சியார், அதுக்கப்புறம் அஞ்சலை அம்மாள், அதுக்கப்புறம் அம்பேத்கர், periyar, காமராஜர், நிறைய பேர் சொல்கிறாங்க. சரி 5 தலைவர் வச்சிட்டிங்களா, 5 தலைவர் பத்தலைன்னு சொல்லிட்டு எதுக்கு எங்கள் ஐயா அண்ணா படத்தை எடுத்துன்னு வந்து வைக்கிறீங்க? இப்போ Anna is a champion, legend. Anna அரசியலுக்கு வந்து முதலமைச்சர் ஆகிட்டாரா இவங்களும் ஆகிடுவாங்களா? அண்ணாவோட உழைப்பு தெரியுமா? அண்ணாவோட தம்பிகளோட பாரம்பரியம் தெரியுமா? கண்ணியமானவங்க. அதாவது காமராஜர் போன்ற யோகிதரை எதிர்த்து அண்ணாவால் ஜெயிக்க முடியுதுன்னா அந்த கொள்கை. யாருன்னா காமராஜர் தோற்று போவாங்கன்னு எதிர்பார்த்தாங்களா திமுக கிட்ட? ஆனால் தோத்தாங்க. ஏன்னா அந்த பேச்சாற்றல் எங்கே தப்பு நடக்குது, அரிசியில் பிரச்சனை நடக்குது, அரிசியில் ஊழல், படி நிச்சயம், 3 படி லட்சியம், கண்டிப்பாக இது நடக்கும்னு சொல்லி சொல்லி செஞ்சு காட்டினாங்க. பெயர் மாற்றம், தமிழ்நாடுன்னு பேர் வைப்பேன். அதே மாதிரி பெண்கள் விதவைகளாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு மாற்று. அப்போ மக்களை பற்றின அந்த சிந்தனை. மும்மொழி கொள்கைனா ஆங்கிலத்தை எதிர்க்க, ஆங்கிலத்தை மக்கள்கிட்ட கொடுத்து இந்தியை தள்ளி வச்சு ஆங்கிலம் தமிழையும் சேர்ந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது. அப்போது ஒரு விஷன் இருந்தது. உங்களோட விஷன் என்ன? ஒரு சில பெண்கள்லாம் வந்து மன்னிக்கணும், என்னம்மா விஜய்க்கு ஐயோ தலைவர் என்ன 10 நிமிஷம் பார்த்தா போதுங்க நான் அப்படியே செத்துருவேன் இப்படியெல்லாம் பேசுகிறாங்க. இது கிளாமர். இப்போ காந்தகம் மாதிரி ஐயா விஜய் ஈர்க்கிறாரு. ஆனால் வீட்டுக்கு போனால் அந்த துரு பிடிச்ச அந்த கணவர் தங்கம் அந்த இரும்பு அது கூட தானே வாழ்ந்தாகணும். அப்போது இது என்னென்னா ஒரு ஒரு மாயையை வந்து உருவாக்குறீங்க. அப்போ இதற்கு வாக்கு விகிதாச்சாரம் எவ்வளோ வரும்? அந்த வாக்கு விகிதாச்சாரம் என்ன போகுதுன்னா ஜெயிக்கிறவங்கள தோக்க வைக்கும், தோக்கவங்கள ஜெயிக்க வைக்கும். நீங்களும் சொந்தமாக எதையும் உருவாக்க போகிறதா? அப்புறம் எம்ஜிஆர் படத்தையும் சேர்த்துக்கிறீங்க, அதுக்கப்புறம் கேப்டன் விஜயகாந்த் படத்தையும் சேர்த்து. ஏன் அன்றைக்கி கட்சி தொடங்கினப்போவே உங்களுக்கு தெரியாதா? periyar அவர்களுக்கு வந்து வாக்கு பெருசாக கிடையாது. இந்த உண்மை தெரிந்தவர் அறிஞர் அண்ணா. அதனால தான் அண்ணா என்ன பண்ணார்னா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னார். கடவுள் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா 100 பேர் இருக்கிற ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சாம்பிளுக்கு 80 பேர் ஏதோ ஒரு சாமி கும்பிடுறாங்க, தேவாலயத்துக்கு சொல்லுவாங்க, மசூதிக்கு தொழுவ போவாங்க 5 வேளை, இல்லை ஏதோ ஒரு கோயிலுக்கு போவாங்க, ஏதோ ஒரு ஒரு வழியான வழிபாடு பண்ணுறாங்க. அப்போ அவங்களோட மனசை போயிட்டு நீ கும்பிட்ற சாமி கல்லுடா, அது உண்மை இல்லை அப்படின்னு அந்த நம்பிக்கை, அது அவங்க நம்புகிறாங்க. அந்த நம்பிக்கையில் போயிட்டு அண்ணா குறுக்க போகல. அதனால தான் எல்லாரையும் இது பண்ணிட்டார். அதே மாதிரி என்ன சொன்னார், இறைவன் இருக்காரா இல்லையான்ற அந்த கேள்விக்கு periyar கேட்டிங்கன்னா இல்லைன்றுவார்.
அண்ணா என்ன சொல்கிறாருன்னா, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போன்றார். அந்த அண்ணாவை கட்சி தொடங்கும்போது மறந்துட்டீங்க நீங்கள். ஆனால் இன்றைக்கி அந்த அண்ணாவை கூட்டு வந்து வைக்கிறீங்க. அப்புறம் எம்ஜிஆர் அவங்களோட ஒப்பீடு பண்ணுறீங்க. எம்ஜிஆர் அண்ணா கிட்ட பயிற்சி எடுத்தவர், பெரியாரோட கொள்கை என்னன்னு தெரியும், பசி பட்டினி தெரியும். ரிச்சாக்காரன் படமாகட்டும், அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில சீனில் எம்ஜிஆர் வாழ்ந்துருப்பாருன்னுவாங்க. அது ஏன் அப்படின்னா வால்டாக்ஸ் ரோட்டில் பசி என்னன்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அவரோட ஒரு சில புஸ்தகங்களை நான் ஏன் பிறந்தேன்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட பிரச்சனைகள் என்ன, வாழ்க்கையில் என்ன, 3 வேளை சாப்பாடுக்கு உண்டான முக்கியத்துவம் என்ன, மக்கள் பிரச்சனை தெரியும். விஜய் அவர்கள் வந்து நீங்கள் வரும்போதே உங்கள் அப்பா வந்து ஐயா எஸ்.ஏ. சந்திரசேகர் நல்ல ஒரு டைரக்டர், நிறைய விஷயம் தெரியல. கேரவேன், எத்தனை அரசியல் தலைவர் கேரவேன் வச்சுருக்கிறாங்க இதுக்கு முன்னாடி. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அங்கே நடந்தது பொதுக்கூட்டமா இல்லை ஷூட்டிங்கா? அதாவதுங்க இதெல்லாம் வந்து ஆப்டிக்ஸு. இப்போ அவ்வளோ பெரிய நடிகர் சாதாரணமாக இருக்காருப்பா, மோர் குடிச்சிட்டு போனார்ப்பா 100 பேரோடன்பா. சரி, கூட்டம் நிறைய சேருதுங்க, ரைட்டு. தொழிலாளி பிரச்சனை போராடினாங்கல்ல, 13 நாள் மனசாட்சியே இல்லாமல் ரிப்பன் பில்டிங் வெளியில் இருந்தவங்கள காவல்துறை விட்டு ஒரு நாள் நைட்டில் திடீர்னு நடுராத்திரி வந்து பார்த்துட்டு விஜய் வந்து ஒரு ஆறுதல் சொல்லிட்டு ஒரு 4 வார்த்தை பேசிட்டு, ஒன்றும் பயப்படாதீங்க, இப்போ நான் வந்து பார்த்துருக்கேன், கண்டிப்பாக நான் இதை பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்னா இந்த ஆட்சி பயந்துருக்குமா பயந்துருக்காதா? கோர்ட்டுக்கு போய் லாகவமாக கோர்ட்டோட தீர்ப்பு வாங்கிட்டு இன்றைக்கி ஆம்புலன்ஸில் போராட்டம் பண்ணுறவங்களுக்கு வள்ளுவர் கோட்டத்தில் அனுமதி கொடுக்குறாங்க. ஆனால் துப்புரவு தொழிலாளிகள் போராட்டம் பண்ணணும்னா அதுக்கு அனுமதி கொடுக்கறதில்ல. எல்லாத்தையும் வச்சும் அரசியல் நடக்குது. அப்போது இதில் வந்து விஜய் வந்து இன்னும் தன்னை அரசியல் படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா விஜயை நம்பி லட்சக்கணக்கான ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. அவர்கள் தொண்டர்களாக மாறணும், அவர்கள் நல்ல கட்சி நிர்வாகிகளாக மாறலாம். ஃபஸ்ட்டு இவர் கிளாஸ் அட்டன் பண்ணணும், இவருக்கு தெரியணும். இவருக்கு தெரிஞ்சாதான் அவங்க அவருக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க நாடாளட்டும், முதலமைச்சராகட்டும், மக்களுக்கு நல்லது செய்யட்டும், தப்பு இல்லையே. அதுக்குள்ளே வந்தாவே முதலமைச்சராக தான் வருவானா, படம் தான் எழுதி எடுக்கணும் நான் முதல்வன் திருப்பியும். அதுக்கு இருக்க பின்னாடி புரிஞ்சுக்கணும். அதாவதுங்க மக்கள் வந்து நான் செய்வேன்னு சொல்லி ஓட்டு கேட்குறது ஒன்று, நான் செஞ்சிருக்கிறேன் ஓட்டு கேட்குறது ஒன்று, நான் நேற்று கொடுத்தேன் அதனால எனக்கு ஓட்டு போட்டுன்னு கேட்குறது ஒன்று. இது ரெண்டுத்துலையுமே எதுவுமே இல்லை. இன்னொன்று சொல்கிறாங்க மாற்றம் மாற்றம் மாற்றம். மாற்றத்துக்கு யாரும் எதிரானவங்களாம் இல்லை. மாற்றம்ன்றது நிதர்சனமான உண்மை, நடக்கும். ஆனால் அதற்குண்டான நேரம் வரும்போது தான் நடக்கும். இப்போ இன்றைக்கி இவரே ஏதோ ஒரு கட்சியோட கூட்டணி போயிடறாருன்னு வச்சுக்கோங்களேன், சேர்ந்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த மாற்றம் வந்து உடனே நடக்கும், இவர் மூலியமாகவே நடக்கும். இவர் சொல்லி செய்யலாம், ஒரு சில திட்டங்கள் மாற்றலாம். ஆனால் அவருக்கு அதெல்லாம் தயாராக இல்லையே.
விஜய் அவர்கள் அவரோட பேச்சுல சொல்லும்போது கூட யாரோட கூட்டணி அப்படிங்கிறது தெரியாம சஸ்பென்ஸ்லேயே வந்து சஞ்சாரம் செய்யட்டும் எல்லாரும் அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து சீமான் அவர்கள் அவரை விஜயோட பேச்சு பத்தி கருத்து கேட்கும் பொழுது காங்கிரஸை பத்தி அவர் ஒன்றும் சொல்லல, மயிலறகால சீவிட்டு போறாரு, ஒரு பக்கம் கடப்பாறையில வந்து அடிக்கிற மாதிரியான போக்கு இருக்கு அப்படிங்கிறாரு. விஜய் வந்து காங்கிரஸ் பத்தி எதுவும் பேசாம இருந்ததுக்கும் இன்னொரு 8 மாத காலத்துக்கு முன்பாக இந்த கூட்டணியில ஏதாவது சலசலப்பு வந்து உடஞ்சு இந்த பக்கம் வர்றதுக்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்குமா? அப்படி வர வாய்ப்பு இருக்கா?
ரொம்ப முக்கியமான கேள்வி இப்போ நீங்கள் நெறியாளர் கேட்டது பார்த்தீங்கன்னா,